அருந்ததியர்களுக்கு மூணு சதவீதமா, பதினஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவுமே இல்லையா? தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறாங்க. தவறான ஒரு பரப்புரைகளை இந்த மக்கள் மத்தியிலே திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் யோசிச்சு பாருங்க, வெறும் பதினெட்டு சதவீதம், நூத்துக்கு பதினெட்டு பேர் இவ்வளவு நாள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மூன்று சதவீதம், அது மிகப்பெரிய ஒரு கால் நூற்றாண்டு கால போராட்டம், இருபத்தைந்து ஆண்டு கால போராட்டம். அருந்ததிய மக்களினுடைய அருந்ததியர் இயக்கங்கள் முன்னெடுத்த கால் நூற்றாண்டு கால போராட்டத்தின் விளைவாக அந்த உள்ளிட ஒதுக்கீட்டு கோரிக்கை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நம்மோடு கைகோர்த்த பிறகு அது அரசியல் கோரிக்கையாக மாற்றப்பட்டு மிகப்பெரிய அளவில் நாம் போராட்டங்களை நடத்தி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மிக தெளிவு சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகள் வாய்ப்பு மறுக்கப்பட்டு, வஞ்சிக்கப்பட்டு, துப்புரவு தொழில் சுமத்தப்பட்டு, சேரிகளிலே அதுவும் இங்கு இருக்கக்கூடிய தலித்துகளிலும் தலித்துகளாக ஒடுக்கப்படுகிற மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அந்த முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்க போய் தான் இன்ன வரைக்கும் கிருஷ்ணசாமியால எந்த இடத்துல போய் தடை பண்ண முடியல. அதுல ஒரு முக்கியமான விஷயம் அந்த முன்னுரிமை அடிப்படை என்பதுதான். ஆந்திராவில் பண்ணது போல இங்க தடை பண்ண முடியல. ஏன் முடியல? காரணம் அதுதான். இன்றைக்கு கிருஷ்ணசாமி அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இடஒதுக்கீடு வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல இருந்து கொக்கரிக்கிறார். முத முதல்ல சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில அங்க முப்பத்தி ஆறு இப்படி போகும், நூறு வரைக்கும் பதினெட்டு இடம் வந்து அப்படி வச்சிருக்காங்க இடஒதுக்கீடு அடிப்படையில். அந்த பதினெட்டு இடமும் எங்க இருக்குன்னா ரெண்டு ஆறு ஆறு பன்னெண்டு பதினெட்டு அப்படி போகும். ஆனா நமக்குள்ள அந்த மூன்று சதவீத விழுக்காடு என்பது ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு ஒரு மூன்று நிலைகள் வச்சிருக்காங்க. ஒரு ஐம்பது போஸ்டிங் எடுத்தாங்கன்னா ரெண்டு வரும், ஒரு முப்பத்தி நாலு போஸ்டிங் எடுத்தாங்கன்னா நமக்கு ரெண்டு வரும், ஒரு மூணு போஸ்டிங் ரெண்டு. அதான் சொல்றேன், ஒன்றுக்கு மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்பட்டால் முதல் இரண்டாவது பணியிடம் அருந்து. இதுதான் அவங்க கண்ணை உறுத்துது. பள்ளருக்கும் பறையருக்கும் கிருஷ்ணசாமிக்கும் திருமாவளவனுக்கும் கண்ணை உறுத்துறது இந்த ஒரே காரணம் தான். அந்த ரெண்டாவது இடம்னு இருக்கக்கூடிய அந்த ரோஸ்டர் நிலையில இன சுழற்சி அடிப்படையில் ரெண்டாவது இடத்துல எஸ்சிஏன்னு இருக்கக்கூடிய இடத்தை தூக்கி அப்படியே ஆறாவதுக்கு அப்புறம் ஏழுல வச்சிருந்தா பேசாம இருப்பாங்க, பேசாம இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்புறம் தான் நமக்கு இடஒதுக்கீடு நடக்கும்போது ஓசி பிசி எம்பிசி இப்படிலாம் வரும்போது எஸ்சி கேட்போம் ஆறு, ஆறுக்கு அப்புறம் எஸ்சிஏ ஏழு போட்டிருந்தா பேசாம சுத்த முடிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு எரியுது. ஏன்னா ஆறாவது இடம் தான் அவங்களுக்கு வருது. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் காலியாகக்கூடிய பணியிடங்கள் நிரப்புகிற பொழுது நமக்கு ரெண்டாவது இடம் நமக்கு வருகிற பொழுது அதை பூரா பட்டியல் போட்டு அன்னைக்கு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக பணியிடத்தை காரணம் காட்டி தான் முதல் முதல்ல வழக்குக்கு போனார் கிருஷ்ணசாமி. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரை போய் அவருடைய வஞ்சகங்கள், சூழ்ச்சிகள் முறியடிக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு நியாயமான தீர்ப்பை சமூக நீதியின் அடிப்படையிலே உச்ச நீதிமன்றம் நமக்கு வழங்கி இருக்கிறது. மேற்கு தளங்களிலே, மேற்கு மாவட்டங்களில் திருப்பூர் அருகில் இருக்கக்கூடிய செகுடந்தாளி என்கிற ஊரில் பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக அங்கே ஏற்பட்ட சாதி கொடுமையில் பேருந்திலே சரிசமமாக கவுண்டருக்கு பக்கத்திலே உட்கார்ந்து சென்றான் என்ற ஒரே காரணத்திற்காக கல்லால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட தோழர் செகுடந்தாளி முருகேசன் அவருடைய நினைவு நாள் இன்றைக்கு. அந்த நினைவு நாளிலே இன்றைக்கு நம்முடைய தலைவர்கள் எல்லாம், நான் உட்பட, அவருடைய நினைவிடத்துக்கு நாங்கள் இன்றைக்கு செல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு அந்த இடத்திலே நம்முடைய அமைப்பு தோழர்கள் பல்வேறு நிலையிலே பொறுப்புகள், நாமும் இன்றைக்கு அவருடைய படத்திற்கு இந்த இடத்திலே அஞ்சலி செலுத்திவிட்டு அவரை நினைவு கூர்ந்து இந்த நிகழ்வை தொடரலாம் என்று நினைக்கிறோம். செகுடந்தாளி முருகேசன், சாதி ஒழிப்பு போராளி செகுடந்தாளி முருகேசன் அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தலாம். எல்லாரும் கொஞ்சம் எழுந்து. இரண்டாவது இடம் என்கிற அந்த ஒற்றை புள்ளியிலே இன்றைக்கு நமக்கு எதிராக இருக்கக்கூடிய, இங்கு இருக்கக்கூடிய சகோதர சாதிகள் என்று நாம் சொல்லுகிறோம், தலித்தின உறவுகள் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் அந்த சமூகத்திலே அத்துணை பேரும் அதை அப்படி புரிந்து கொள்ளவில்லை, அதை அப்படி எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக மருத்துவர் கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி, திருமாவளவன், சீமான் போன்றவர்கள். முதல்ல கிருஷ்ணசாமி மதுரையில வந்து நமக்கு எதிராக ஓட்டப்பிடாரத்தில் இருக்கக்கூடிய ராஜசேகரன் சுப்பையா என்பவரை வைத்து, வழக்கறிஞர் விஜயனை வைத்து மதுரையிலே தொடங்கினார் ரெண்டாயிரத்தி பத்துல. அவர் தொடங்கின அந்த போராட்டம் இடஒதுக்கீடு கிடைச்சது. விடுதலை சிறுத்தைகள் தான் கையெழுத்து போட்டது. போட்ட நீ கையெழுத்து போட்டது உண்மைதான். உன்னை போட வச்சது யாரு? உன்னை கையெழுத்து போட வச்சது யாரு? அன்றைக்கு கலைஞர், திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள், பல்வேறு தலைவர்கள். இன்றைக்கு சென்னையிலே நாம் வருகிற டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நாம் நடத்தவிருக்கிற அந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணியிலே மிகப்பெரிய மக்கள் திரளை நாம் திரட்டியாக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு அருந்ததியர் அமைப்புகள் பிரிஞ்சு கிடக்கு, இவங்க ஒன்னா சேரல, இவங்க அப்படி இப்படி நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் இன்றைக்கு ஒத்த கருத்துடைய அமைப்புகள் ஒன்றுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலே இணையாதவர்கள் மீண்டும்.